காவலர் சேமநல நிதியின் கீழ் உயிருக்கு ஆபத்தான நோய்களுக்கு நாலு லட்சம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்கிறோம். இந்த திட்டத்தின் கீழ் உள்ள உறுப்பினர் உயிரிழந்தால் வழங்கப்படக்கூடிய நிதி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. பத்தாம் வகுப்பு தேர்வில் முதல் பத்து ரேங்கில் வர காவலருடைய பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் கல்வி பரிசு தொகை உயர்த்தப்பட்டிருக்கு. குறிப்பாக முதல் ரேங்கிற்கு வழங்கப்பட்ட ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பது பதிமூணாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ரெண்டாம் ரேங்கிற்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அது ஒன்பதாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கு. மூன்றாம் ரேங்கிற்கு வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. நாலு முதல் பத்து ரேங்க் வரை இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்திலிருந்து நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதேபோல் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் பத்து ரேங்கிற்குள்ள வரக்கூடிய காவலர்களுடைய பிள்ளைகளுக்கு பரிசு தொகை உயர்த்தப்பட்டு, குறிப்பாக முதல் ரேங்க் வரவங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து திமுக ஆட்சியில் பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ரெண்டாம் ரேங்கிற்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பதினோராயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. மூன்றாம் ரேங்கிற்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. நாலு முதல் பத்து ரேங்க் வரை இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதிக மதிப்பெண் பெறக்கூடிய நூறு மாணவர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு உயர்கல்வித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் இருநூறு மாணவர்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதே போல் அவங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் என்று இருந்த உயர்கல்வித்தொகை முப்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. காவலரோ அல்லது அவரது வாரிசோ பணியில் இருக்கும்போது கொல்லப்பட்டால் வழங்கப்படுகிற கருணை நிதி பதினஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. போலீஸ் இன்சூரன்ஸ் திட்டப்படி பணியில் இருக்கக்கூடிய காவலர் உயிரிழந்தால் வழங்கப்படுகிற ரெண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகை நாலு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. மருத்துவ பரிசோதனை திட்டம் காவலருடைய மனைவிக்கும் பெண் போலீசாருக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. போலீஸ் உணவு சலுகைகள் ஊர்காவல் படையினருக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. காவலர் முதல் ஆய்வாளர் வரை ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு சிறை தண்டனைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. கருணை அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருக்கு. காவலர் முதல் ஆய்வாளர் வரை இடர்படி ரிஸ்க் அலவன்ஸ் எண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. டிஎஸ்பி மற்றும் கூடுதல் டிஎஸ்பிக்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. தலைமை காவலர் வரை இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை விடப்பட்டிருக்கு. காவல் உதவி ஆய்வாளர், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளருக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு நாள் லீவு வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு சிறப்பு போலீஸ் பட்டாலியன் பணிபுரியக்கூடிய அனைத்து காவலர்களுக்கும் வீக்லி ஆஃப் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாம் நிலை காவலர் முதல் ஆய்வாளர் வர bus pass, smart I D card இருபத்தொன்பது கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி காவலர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நலத்திட்டங்களை எல்லாம் இன்னும் நாம் பட்டியலிட முடியும். இந்த ஆட்சியில் அனைத்து தரப்பு நலன்களையும் பேணி காப்பது போலவே மக்களின் பாதுகாப்பில் இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவலர்களின் நலனையும் பேணி பாதுகாத்து வரோம்னு மாண்புமிகு உறுப்பினருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.